Apsara Classic channel. வீட்டில் இருக்கும் வாட்டர் டேங்கை வாஸ்துப்படி சரியான திசையில் வைப்பது மிகவும் அவசியம். ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கும் வாட்டர் டேங்க் தவறான திசையில் இருந்தால் அதனால் உங்களுக்கு பண இழப்பு மற்றும் பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எனவே வீட்டில் இருக்கும் வாட்டர் டேங்க் வாஸ்துப்படி எந்த திசையில் வைக்க வேண்டும் என்றும் எந்த திசையில் வைக்கக்கூடாது என்பதை பற்றியும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். வாஸ்துப்படி வடகிழக்கு திசையில் வாட்டர் டேங்க் இருப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த திசையில் வாட்டர் டேங்க் வைத்தால் மகிழ்ச்சி, செழிப்பை தருகிறது. அது மட்டுமின்றி வீட்டில் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்க செய்யும். வாஸ்துப்படி வடக்கு திசையிலும் தண்ணீர் தொட்டியை வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த திசையில் வாட்டர் டேங்க் வைத்தால் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி நிலைத்து நிற்கும். முக்கியமாக வீட்டில் சண்டை சச்சரவுகள் போன்ற பிரச்சனைகள் விலகி ஓடும். உங்கள் வீட்டில் இருக்கும் தண்ணீர் தொட்டியை வாஸ்துப்படி வடக்கு, வடமேற்கு மற்றும் மேற்கின் நடுப்பகுதியை தவிர வேறு எந்த திசையிலும் வைக்கலாம். இப்படி நீங்கள் வைப்பதன் மூலம் அதற்குரிய நல்ல பலன்களை பெறுவீர்கள். வாஸ்துபடி மேற்கு திசையிலும் வாட்டர் டேங்க் வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த திசையில் தண்ணீர் தொட்டியை வைத்தால் வீட்டில் செல்வம் பெருகும். அதுபோல நீங்கள் நிலத்தடி தொட்டியை உங்கள் வீட்டில் வைக்க விரும்பினால் அதை வடக்கு திசை, அதாவது வடகிழக்கு மூலையில் வைக்கவும். வாஸ்துபடி அந்த திசைதான் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வாஸ்துபடி எந்த திசையில் வாட்டர் டேங்க் வைக்க வேண்டாம் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். வாஸ்துபடி உங்கள் வீட்டில் இருக்கும் தண்ணீர் தொட்டியை தென்மேற்கு திசை, அதாவது தென்மேற்கு மூலையில் ஒருபோதும் வைக்க வேண்டாம். ஏனெனில் இந்த திசையில் வாட்டர் டேங்க் வைத்தால் வீட்டில் அமைதியின்மை மற்றும் நோய்கள் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி கடன் பிரச்சனை கூடும். அதுபோல தென்கிழக்கு திசையிலும் வாட்டர் டேங்க் வைக்க வேண்டாம். ஏனெனில் இந்த திசை நெருப்பு திசை என்பதால் நெருப்பும் நீரும் இணைந்தால் வாஸ்து தோஷங்கள் ஏற்படும். எனவே உங்கள் வீட்டில் இருக்கும் தண்ணீர் தொட்டியை ஒருபோதும் இந்த திசையில் வைக்காதீர்கள். வாஸ்துப்படி வீட்டில் இருக்கும் வாட்டர் டேங்கை தெற்கு திசையில் வைக்க வேண்டாம். இதனால் வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் ஏற்படும். அது மட்டுமின்றி வீட்டில் உள்ளவர்கள் பொருளாதார இழப்பை சந்திக்க நேரிடும். மேலும் நிலத்தடி தொட்டியையும் இந்த திசையில் வைக்க வேண்டாம். Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.